ஈழத்தமிழர்களுடைய போராட்டத்தை யார் பேசினாலும் அந்த போராட்டம் என்பது Rajiv காந்தியினுடைய கொலைக்கு முன், Rajiv காந்தியினுடைய கொலைக்கு பின் என்று சொல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். Rajiv காந்தியினுடைய கொலையை வைத்துக் கொண்டே ஈழத்தமிழர் பிரச்சனையை அவமானப்படுத்துவது, கேலி பேசுவது என்று ஒரு குறிப்பிட்ட கூட்டம் இருக்கிறது. அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள வரும்போது காங்கிரஸ்காரர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இன்றைக்கு தங்கபாலு போன்றவர்கள் கூட எம்பியாக இருக்கிறார்கள். நான் அவர்களை கேட்கிறேன், ஜெயின் கமிஷன் அறிக்கையை வைத்துத்தான் மத்திய அரசு சிபிஐயிடம் கேட்டுக்கொள்கிறது, உண்மையை குற்றவாளியை கண்டுபிடிக்க நீங்கள் முயற்சி எடுங்கள், விசாரணை துவக்குங்கள் என்று. இந்திய நாட்டுடைய மிக உயர்ந்த புலனாய்வு அமைப்பு சிபிஐ ஒரு தனி குழுவை நியமிக்கிறது. அதுதான் MDMA என்று சுருக்கமாக சொல்லப்படுகிற பல்முனை நோக்கு புலனாய்வு குழு. அந்த குழுதான் சென்னையில் இருக்கக்கூடிய கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய மல்லிகையிலிருந்து செயல்படுகிறது. 10 ஆண்டுகளாக அது விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த விசாரணை துவங்குகிற போது துவக்கத்திலேயே என்னிடம் 10 நாட்கள் விசாரணை செய்தார்கள். நான் பல ஆதாரங்களை தந்திருக்கிறேன். உண்மையிலேயே Rajiv காந்தியுடைய கொலையில் உண்மையை கண்டறிய வேண்டும் என்கின்ற துடிப்பு தங்கபாலுக்கு இருக்குமானால், சிதம்பரத்திற்கு இருக்குமானால், இளங்கோவனுக்கு இருக்குமானால், அல்லது காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற எடுபிடிகள் பல பேர் காங்கிரஸ்காரர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் அவர்களுக்கு இருக்குமானால், 10 ஆண்டு காலமாக சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறதே, அந்த விசாரணை நிலைமை என்ன என்று யாராவது கேட்டிருக்கிறார்களா? எம்பியாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து 10 பேர் டெல்லியில இருக்கிறார்களே, யாராவது ஒரு பாராளுமன்றத்திலே இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்களா? அல்லது என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ள முயற்சியாவது செய்திருக்கிறார்களா? எல்லாமே போலி வேடம் போடுகிறார்கள். இந்த உண்மை எனக்கு தெரிகிற காரணத்தால் தான் தாங்க முடியவில்லை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் ஏன் நீ காங்கிரஸை எதிர்த்து போராடுகிறாய் என்று கேட்டால், காங்கிரஸ் என்னுடைய வீடு. அந்த வீட்டை நான் சுத்தம் செய்ய நினைக்கிறேன் ஒழிய அந்த வீட்டை விட்டு இது குப்பை கூளமாக இருக்கிறது என்று வீட்டை விட்டு வெளியேற நான் விரும்பவில்லை. சிதம்பரத்திற்கு சொந்தக்காரர்கள் பல கட்சியில் இருக்கலாம். இளங்கோவனுக்கு அம்மாவே வேறு கட்சி, இவர் வேறு கட்சி, அண்ணன் வேறு கட்சி, தம்பி வேறு கட்சியாக இருக்கலாம். இப்படி பலருக்கு அப்படி இருக்கலாம். நான் காங்கிரஸ்காரன், என்னுடைய மனைவி காங்கிரஸ்காரி, என்னுடைய தாய் காங்கிரஸ்காரி, என்னுடைய தந்தை காங்கிரஸ்காரன், என்னுடைய தாய் மாமன் காங்கிரஸ்காரன், என்னுடைய மாமனார் காங்கிரஸ் கட்சியில் பல ஆண்டு காலங்கள் பொறுப்பில் இருந்து வாழ்ந்துவிட்டு மறைந்து போனவர். என்னுடைய தங்கை இன்றைக்கு போடிநாயக்கனூர் நகராட்சியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகர்மன்ற உறுப்பினர். என் தங்கையின் கணவர் போடிநாயக்கனூரில் நகர காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இன்றைக்கும் பணியாற்றுகிறார். என்னுடைய தம்பி கரூர் மாவட்டம் தோகைமலை ஒன்றியத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய குழு உறுப்பினர். ஆக நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த காங்கிரஸ் கட்சியுடைய உணர்வினை புறந்தள்ளிவிட்டு எங்கள் குடும்பத்தில் யாரும் செல்ல முடியாது. எனவேதான் இந்த கட்சியில் இருக்கிற தவறுகளை நீக்க, கட்சியில் இருக்கிற குறைகளை நீக்க, கட்சியில் ஏமாந்த காலத்தில் ஏற்றம் வென்றோர் புலிவேஷம் போடுகின்றார்கள், புல்லளவேனும் மதிக்கின்றார்களா என்று சொன்ன பாரதிதாசன் கவிதையை போல காங்கிரஸ் கட்சியில் தொண்டர்கள் ஏமாந்த நேரத்தில் பலவீனத்தை புரிந்து கொண்டு சில ஏமாற்றுக்காரர்கள் பதவியில் இருக்கிறார்களே, இவர்களை எதிர்த்து போராடி இந்த காங்கிரஸ் கட்சியை புனிதப்படுத்துவதும் உலக வரலாற்றிலேயே உன்னதமான மிக மூத்த ஜனநாயகமான இயக்கமாகிய காங்கிரஸை மீண்டும் புத்துணர்ச்சியோடு அந்த கொள்கைகளையும் லட்சியங்களையும் காக்கின்ற போர் வீரர்கள் இணைந்த இயக்கமாக மாற்றுவதற்கு என்னால் ஆன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இதில் நான் வெற்றி அடைகிறேனா தோல்வியடைய போகிறேனா எனக்கு தெரியாது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சி வெல்ல வேண்டும் என்கின்ற அவா எனக்கு இருக்கிறது. வெல்ல வேண்டும் என்று இதை பார்க்கிற நேயர்கள் ஆசியும் எனக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளவுதான்.
இன்னும் ஒரு வேண்டுகோள் உங்களிடம். இதுவரை கேள்விகளை வைத்தோம். இப்பொழுது ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இந்த Rajiv காந்தியுடைய கொலை வழக்கோடு நிறைய விடயங்களை நீங்கள் இன்று எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக அது நேயர்களுக்கெல்லாம் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். அது தவிர சில சொல்லப்படாத விடயங்கள், இதுவரை நீங்கள் வெளியிடாத விடயங்களை கூட இன்று குறிப்பிட்டிருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். ஆகவே ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், நாளைய வரலாறு என்பது ஈழத்தமிழர்களுக்கும் தாய் தமிழகத்துக்கும் இடையிலான உறவு பலமானது. அது கலாச்சாரம் ரீதியாக என்றால் என்ன, இல்லாவிட்டால் பூகோள ரீதியாக இருந்தால் என்ன, உறவு என்பது மிகவும் பலமான உறவு. ஆகவே எங்களுக்கு பிந்திய சந்ததி, உங்களுக்கு பிந்திய சந்ததி கூடிய எங்களுடைய பிந்திய சந்ததிகள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறான இந்த விடயங்கள் நடந்தன என்பது பற்றி எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடியவாறு ஒரு நூலினை எழுதி நீங்கள் வெளியிடுவீர்களாக இருந்தால் இன்னும் ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு பிறகு கூட அது பிரயோசனமாக இருக்கும் என்று கருதுகிறோம். அது பற்றி
உங்களுடைய கோரிக்கை நியாயமானது. இது தனிப்பட்ட உங்களுடைய கோரிக்கையாக நான் நினைக்கவில்லை. என்னுடைய புலமையையோ என்னுடைய எழுத்து வன்மையையோ தெரிந்து கொள்வதற்காக அல்ல. தமிழ் இனத்தின் மீது ஒரு மிகப்பெரிய களங்கமாக கரையாக மாறிவிட்ட Rajiv காந்தியினுடைய கொலையை பற்றி உண்மையை புரிந்த ஒரே ஒருவன் என்பதால் அந்த களங்கத்தை துடைக்க, கரையை போக்க போராடுகின்ற போர் வீரனாக இருக்கிற நான் என்னுடைய குரல் கால ஓட்டத்தில் காற்றில் கரைந்துவிட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக இந்த கோரிக்கையை வைக்கிறீர்கள். இதுவரை நான் புத்தகத்தை எழுதியதில்லை. நான் விரைவிலேயே இந்த அனுபவங்களை மொத்தமாக ஒரு புத்தகமாக கொண்டு வந்து மக்கள் மத்தியில் நிரந்தரமான ஒரு ஆவணமாக வைக்க வேண்டும் என்று இன்றைக்கு நான் முடிவு செய்கிறேன். இது என்னுடைய கடமை என்பதை உணர்கிறேன். அந்த கடமையை உணர்ந்ததற்காக உங்களுக்கும் இந்த தொலைக்காட்சிக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லது ஐயா, நாங்கள் நீண்ட நேரம் உரையாடி இருக்கிறோம், நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். எமது அழைப்பினை ஏற்று குரல் இணையதள தொலைக்காட்சி கலையகத்திற்கு வந்து எங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொண்டு சில உண்மைகளை எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீர்கள், நேயர்களுக்கு உணர்ந்திருப்பார்கள். அந்த வகையில் குரல் இணையதள தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு எங்களது தோழமை நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேர்காணலை நேர்களை இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நேர்கள் யாவரையும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம் நேர்களே.